அல்லேலூயான்னு சொல்லணும். சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? சரி, ஒரு பாடலை கற்றுக்கொண்டு நம்ம ஒரு மேஜிக் ஒன்று சொல்லி தர போறேன். புரியுதுங்களா? என்ன பாட்டு தெரியுமா? ஏசப்பா வந்தா அந்த வீட்டில் என்ன இருக்கும் தெரியுமா? சந்தோஷம் இருக்கும். ஏசப்பா வந்தா அந்த வீட்டில் டிஷ் டிஷ் சண்டை இருக்காது. ஏசப்பா வந்தா அந்த வீட்டில் என்ன இருக்குன்னா சமாதானமா இருக்கும். இந்த பாட்டு பாடலாமா? இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, சந்தோஷம் சந்தோஷமே. இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, சண்டை இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, சமாதானம் சமாதானமே. அல்லேலூயா. சரி, யாருக்கெல்லாம் அந்த பாட்டு பிடிச்சிருக்குது? சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, சந்தோஷம் சந்தோஷமே. இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, சண்டை இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, சமாதானம் சமாதானமே. அல்லேலூயா. சரி, நம்ம அடுத்த வாரம் இதை ஆக்ஷனோடு என்ன பண்ணா நம்ம பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன மேஜிக் ஒன்று சொல்லி தருவேன். அந்த மேஜிக் மூலியமா நம்ம ஒரு வசனத்தை பார்க்க போறோம். என்ன வசனம் தெரியுமா? சரி, ஒரு மேஜிக் சொல்லி தரப்போறேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த மேஜிக் எந்த வசனத்து மூலியமா பார்க்க போறோம்னா, ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 11:4 படி பார்க்க போறோம். இப்போ ஒரு பாட்டு கத்துக்கணும். ஏசப்பா அந்த வீட்டுல என்ன இருக்கும்? சந்தோஷம் இருக்கும். ஏசப்பா வந்தா அந்த வீட்டுல என்ன இருக்கும்? சண்டை இருக்காதுன்னு பார்த்தோம். ஏசப்பா வந்த வீட்டுல என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும். அப்ப நம்ம வீட்டை ஏசப்பா வரணும்னு விரும்புறீங்களா?
அப்பதான் அப்பா அம்மா சண்டை போடவே மாட்டாங்க, சமாதானமா இருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால நீங்களாம் நல்லா ஜெபம் பண்ணணும். சரி, கவனிக்கலாம். உங்களுக்கு ஒரு இது சொன்னேன் இல்லையா, எது மேஜிக் சொல்லித்தரேன்னு சொன்னேன். இது குஜராத்தில் ஒரு அங்கிள் ஊழியம் செய்கிறாரு. அந்த அங்கிள் தான் இந்த மேஜிக்கு சொல்லி தந்தார். அந்த மேஜிக்கை தான் நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். புரியுதுங்களா? பாருங்க, அதுக்கு வசனம் என்னன்னா ஓசியா 11:4. எல்லாரும் வசனத்தை சேர்ந்து சொல்லலாமா? சேர்ந்து சொல்லலாமா? மனுஷரை கட்டி இழுக்கின்ற
மனுஷரை கட்டி இழுக்கின்ற
அன்பின் கயிறுகளால்
அன்பின் கயிறுகளால்
நான் உங்களை இழுத்தேன்.
நான் உங்களை இழுத்தேன்.
ஓசியா 11:4.
ஓசியா 11:4.
திரும்ப சொல்லலாமா? மனுஷரை கட்டி இழுக்கின்ற
மனுஷரை கட்டி இழுக்கின்ற
அன்பின் கயிறுகளால்
அன்பின் கயிறுகளால் நான் உங்களை இழுத்தேன்.
நான் உங்களை இழுத்தேன். திரும்ப சொல்லலாம், மனுஷரை கட்டி இழுக்கின்ற
மனுஷரை கட்டி இழுக்கின்ற
அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன்.
அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன்.
ஓசியா 11:4.
ஓசியா 11:4.
சரி, ஏசப்பா எப்படி தெரியுமா ஒரு மனுஷனை கட்டி இழுத்தாரு? மிரட்டி பயம்புறுத்தி பட்டயத்தை வச்செல்லாம் ஏசப்பா நம்மளை இந்த இடத்துல கூட்டி சேர்க்கல. அவருடைய அன்பு தான் காரணம். எது காரணம்? அவருடைய அன்பு தான் காரணம். அதை குறித்து ஒரு மேஜிக் சொல்லி அந்த அன்பை குறித்து பார்க்கலாம். வந்து கையை மாத்தாம இது போல முடிச்சு போடணும். கையை மாற்றவே கூடாது, ஆனா இப்படி ஒரு முடிச்சு போடணும். யாருன்னா வந்து போட முடியுமா? கையை மாற்றவே கூடாது. முடிச்சு வருது, வருதா? வாயை திறந்து பேசணும், உட்காந்து கூடாது. இப்போ கயிறு இருக்குது, சின்ன நாடா இருக்குது, இதுல முடிச்சு வருதா? ஆனா கையை மாத்தாமே முடிச்சு வரணும். அப்போ ஏசப்பா நம்மளை எந்த கயிறுனால இழுத்தாராம்? அன்பின் கயிறு. யோவான் 3ஆம் அதிகாரத்துல ஏசப்பா சொல்றாரு, அவர் நம்மிடத்துல அன்பு கூர்ந்ததுனால தமது குமாரனாகிய கிறிஸ்துவ அனுப்பி சிலுவையில பலியாக்கினார். அப்ப ஏசப்பா நம்மளை வந்து எதனால இழுத்தார்னா நம்ம மேல இருக்கிற அன்பு. அதனாலதான் ஏசப்பா போயிட்டு பலியானார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில பலியானது நிமித்தமா அந்த அன்பின் கயிறுனாலதான் நம்ம எல்லாரும் இங்க வந்து என்ன பண்ணோம், கூடியிருக்கிறோம். புரியுதா? அப்ப நம்மள ஏசப்பா பயன்படுத்தியா கூப்பிட்டாரு? இல்லை, நம்ம மேல அவர் அன்பா இருந்தார். பிள்ளைகளை என்னிடத்துல வருவதற்கு தடை பண்ணாத இருங்கன்னு சொல்லி ஏசப்பா சொன்னார். அது காரணம் என்னன்னா நம்ம மேல வைத்த அன்பு. புரியுதுங்களா? அல்லேலூயா. சரி, இப்போ கையை மாத்தாம பாருங்க, கையை எடுக்காம இந்த முடிச்சை உங்களுக்கு போட்டு காட்ட போறேன். இது எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கட் பண்ணிட்டு உள்ள ஒரு கையை விட்டுடணும், வெளியே ஒரு கையை வச்சிடணும். இப்படி எடுத்து இந்த கையினால் இப்படி எடுத்து இப்போ பண்ணோம்னா வந்துடுச்சா? அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, திரும்ப நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இப்படி வச்சுக்கணும். இப்போ உள்ள ஒரு கையை வச்சுக்கணும், வெளியே ஒரு கையை வச்சு கையை கட்டிக்கணும். கட்டிக்கின்னு இந்த கையில் ஒன்று எடுக்கணும். இந்த கையினால் ஒரு கயிறை எடுத்து நான் கையை மாற்றவே இல்லை, வந்துடுச்சா? காரணம் என்னன்னா, நான் கையிலே முதல்ல என்ன பண்ணிட்டேன், முடிச்சு போட்டேன். அந்த முடிச்சு போட்டு இப்படி அப்படி எடுத்து இப்படி இழுக்கும் போது என்ன ஆகிடும், முடிச்சு வந்துடும். ஆமே. அது போல தான் கர்த்தரும் நம்மளை அன்பின் கயிறுனால என்ன பண்ணாரு, நம்மளை அழைச்சார். ஆமே. சரி, கவனிக்கிறீங்களா? அது அவங்க நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு. அதே போல ஏசப்பா என் மேலே அன்பா இருந்ததுனால தான் எல்லாரும் முடியாது செத்துருவானாங்க, ஏசப்பா சுகம் கொடுத்தார். ஆமே. அதனால ஏசப்பா எந்த கயிறுனால நம்மளை இழுத்தாரு? அன்பின் கயிறுனால இழுத்தார். அந்த அன்பான ஆண்டவருக்கு நம்ம குட்டி இருதயம், நமக்கு இருதயம் துடுக்குது, குட்டியும் இருக்குது. அதை ஏசப்பா கொடுத்தணும். புரியுதா? அதில் ஏசப்பா வந்துட்டாருன்னா நீ எதெல்லாம் கேட்குறியோ அதெல்லாம் ஏசப்பா தருவார். ஆமே. தருவாரா தரமாட்டாரா? நிச்சயமா தருவார். சரி, ஜெபிக்கலாமா? முழங்கால் போடும். கத்து. அது அவங்க நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு. அதே போல ஏசப்பா என் மேலே அன்பா இருந்ததுனால தான் எல்லாரும் முடியாது செத்துருவானாங்க, ஏசப்பா சுகம் கொடுத்தார். ஆமே. அதனால ஏசப்பா எந்த கயிறுனால நம்மளை இழுத்தாரு? அன்பின் கயிறுனால இழுத்தார். அந்த அன்பான ஆண்டவருக்கு நம்ம குட்டி இருதயம், நமக்கு இருதயம் துடுக்குது, குட்டியும் இருக்குது. அதை ஏசப்பா கொடுத்தணும். புரியுதா? அதில் ஏசப்பா வந்துட்டாருன்னா நீ எதெல்லாம் கேட்குறியோ அதெல்லாம் ஏசப்பா தருவார். ஆமே. தருவாரா தரமாட்டாரா? நிச்சயமா தருவார். சரி, ஜெபிக்கலாமா? முழங்கால் போடும். கத்து போடலாம். கண்ணை போடணும். உங்களுக்காக அம்மாள் அக்கா இப்போ ஜெபம் பண்ண போகுது. ஜெபம் பண்ண போகுது. எல்லாரும் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா. எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற தகப்பனே, பரலோகத்தின் தேவனே அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ இந்த நாளை கூட தகப்பன் அப்பா, சிறு பிள்ளைகள் வீணாய் விதாய் செலவிடாதபடிக்கு என் தேவன் அப்பா, இதோ இந்த சிறுவர் ஊழியத்தில் தகப்பனப்பா வந்து கலந்து கொண்ட உம்முடைய மாபெரும் இரக்கத்திற்காய் கூட நன்றி, நன்றி தகப்பனே அப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா. பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இருந்து என் தேவன் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனப்பா. பிள்ளைகளின் தேவைகளை சந்திங்க தகப்பனே அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே அப்பா.
என் தேவன் அப்பா ஜெபத்துக்கு வர என் தேவன் தடையா இருக்கிற அனைத்து கிரியைகளும் தகப்பன் அப்பா தந்திரங்களும் என் தேவன் அப்பா நீங்க சுட்டெரிங்க தகப்பனே அப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பன் அப்பா. பிள்ளைகள் தகப்பன் வாரந்தோறும் தகப்பன் அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் வரக்கூட என் தேவன் அப்பா நீங்கள் இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே அப்பா. உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் தகப்பனே அப்பா. கத்து கொடுத்த என் தேவன் வேத வசனத்தை என் தேவன் பிள்ளைகள் இருதயம் என்னும் பலகையில் தகப்பன் எழுதி கொண்டு அதன்படி நடக்கக்கூட என் தேவனப்பா பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க தகப்பனப்பா. நீங்க அன்பின் கழுத்தினால் தகப்பனப்பா கயிறினால் எங்களை கட்டி இழுத்த உம்முடைய மாபெரும் இரக்கத்திற்காய் நன்றி தகப்பனே அப்பா. உம்மை போல கூட என் தேவன் அப்பா இந்த சிறு பிள்ளைகள் கூட என் தேவன் பிறரிடம் அன்பின் கழுத்தால் கட்டி இழுக்க கூட என் தேவன் அப்பா நீங்கள் உதவி செய்யுங்க தகப்பனே அப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா. என் கத்துக் கொடுக்கிற என் தேவன் அப்பா எங்கள் போதகரையும் என் தேவன் அப்பா உம்முடைய கிருபையால் ஆசீர்வதித்து இன்னும் அநேக தகப்பனப்பா எங்களுக்கு கத்துக் கொடுக்க கூட நீங்க இரக்கம் பாராட்டுங்க தகப்பனப்பா. பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இருந்து தகப்பனப்பா போக்கியும் வரத்தை என் தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க. என் தேவன் வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. துதியின் கனம மகிமை ஒருவருக்கே இறைக்க இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். பிள்ளைகளா சேர்ந்து சொல்லாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மூலமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாதே. ஆமேன். அல்லேலுயா, அல்லேலுயா, அல்லேலுயா. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.